You either die a hero or live long enough to see yourself become the villain.
Live the same way with your head high. அப்படியே போயிருங்க. வணக்கம் மக்களை, welcome to Offside Alaparaiz. தலைவன் கிறிஸ்டியானோ ரொனால்டோவோட கேம் கொஞ்ச நாட்களாவோ இல்லை கொஞ்சம் மாசங்களாவோ வந்துட்டு கொஞ்சம் அவுட் ஆஃப் ஃபார்ம்ல இருக்க மாதிரி இருக்குது, அட்லீஸ்ட் ஃபார் நேஷனல் டீமுக்கு. இது வந்து Cristiano Ronaldo one of the greatest ever football players. அதையெல்லாம் தாண்டி is he bringing something for Portugal? இல்லை கிறிஸ்டியானோ ரொனால்டோ ரிட்டையர் ஆகணுமா? Is he playing for records? நம்ம ஆளுக்கு 40 இயர்ஸ் February 5 ஆயிருக்குது இந்த வருஷம். Is he like past his retirement time? முன்னாடி ரிட்டையர் ஆயிருக்கணுமா? What are your thoughts on it?
சிம்பிளா சொல்லணும்னா எனக்கு வந்து இந்த டார்க் நைட் கோட் தான் ஞாபகம் வருது. You either die a hero or live long enough to see yourself become the villain.
Yeah.
So தலைவர் வந்து இப்போ அந்த மாட்ல தான் இருக்காரு. அட்லீஸ்ட் போர்ச்சுகலுக்கு வந்து கிளியரா தெரிஞ்சது இல்ல, லாஸ்ட் வேர்ல்ட் கப், யூரோஸ் ரெண்டு டோர்னமெண்ட்ல வந்து எதுவுமே பண்ணல.
ஆமா,
என்ன கேட்டா யூரோஸ்லாம் வந்து லிட்ரல் ஸ்ட்ரகிள். அந்த லாஸ்ட் டூ கேம்ஸ்லாம் பிரான்ஸோட literally no involvement at all. So at least வந்து அந்த டீம்ல நிறைய பொட்டன்ஷியல் இருக்கு. அவங்க வந்து ஒரு அடுத்த ஸ்டெப் போறதுக்கு மேபி he could. நான் இப்போ வந்து ஓகே நீங்க வந்து ரிட்டையர் ஆகுங்க அந்த மாதிரி சொல்ல, பட் ஸ்டில் மேபி ஒரு ஸ்டார்டிங் ரோல்ல இருந்து பின்னாடி டிராப் ஆகலாம், பெஞ்ச்ல இருந்து வர ரோல் அந்த மாதிரி இது பண்ணலாம்ல. ஏன்னா இப்போவும் வந்து 40 வயசுலயும் அவர்கிட்ட கோல் இருக்கா அப்படின்னு கேட்டா கோல் கண்டிப்பா இருக்கு. ஏன்னா அல்நாசருக்கு வந்து அடிச்சுட்டே தான் இருக்காரு. ஸோ தலைவர் வந்து எப்படி வந்தாலும் he has that goal in him. ஆனா 90 மினிட்ஸ் கேம் ப்ரொடியூஸ் பண்ற அந்த அளவுக்கு கேம் இருக்கா அப்படின்னு வந்து கேட்டா கண்டிப்பா இல்லை அப்படின்னு தான் ஹானஸ்டா சொல்லணும். ஸோ போர்ச்சுகலுக்கு as a starter his time is up அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
அக்ரி. ஏன்னா நீ சொன்ன மாதிரி வந்து அல் நசருக்கு லாஸ்ட் சீசன் வந்துட்டு 50 கோலு, இந்த சீசன் வந்து 28 கோல் ஆல்ரெடி அடிச்சிட்டாப்ல. பட் அல் நசார் லீக் எப்படின்னு நமக்கு தெரியும், அந்த ஸ்டாண்டர்ட்ஸ் வந்துட்டு இன்டர்நேஷ்னல் கேம்ல இருக்காது. ஸோ அது வந்து வெளிப்படையாகவே தெரியுது. 11ல இருக்க வேணாம் அப்படிங்கிறது தான் என்னோட எண்ணமும். மேபி ஆஸ் அ சப்ஸ்டியூட்டாக உள்ள வரலாம். சப்ஸ்டியூட்டாக டீம்ல இருந்தாலே வந்துட்டு he has an impact on his own. He can push the people. 2016 Euros ஃபைனலில் நம்ம பார்த்துருக்கோம் எப்படி வந்துட்டு மேட்ச்ல வந்துட்டு almost 3/4 of the match miss பண்ணாலுமே அவனோட இம்பாக்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். So he could still contribute for the team. But இதை வந்துட்டு இன்னும் சில ஃபேன்ஸ் வந்து எப்படி பார்க்குறாங்கன்னா, ஹாஃப் the fans வந்துட்டு கிறிஸ்டியானோ ரொனால்டோ வந்து இந்த சிஸ்டம்லேயே ஃபிட் ஆகல, அவன் பாட்டுக்கு தனியாக இருக்கான் உள்ள போர்ச்சுகலுக்கு விளையாடும் போது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு ஹாஃப் வழக்கம் போல் நம்ம கிறிஸ்டியானோ கன்னிஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவனை நீங்கள் பாஸே போட மாட்டேங்கிறீங்க, you are not seeing him அப்படின்றாங்க. இதை பற்றி உன்னோட தாட்ஸ் என்ன?
பாஸ் போட மாட்டேங்கிறாங்கன்னா அவன் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ற டைப் ஆஃப் பாஸ், அவன் ஆக்சுவலி பேஸ் ட்ராப் ஆயிருச்சுன்றதுனால அவனோட மூவ்மெண்ட் வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அவன் வந்து அந்த பேக் போஸ்ட் டார்கெட் பண்ண மாட்டேங்கிறான்.
அக்ரீட்.
அவன் என்ன பண்றான், ஃபர்ஸ்ட் போஸ்ட் டிஃபெண்டருக்கு முன்னாடி வந்து எடுக்கணும் அப்படின்ற அந்த ஒரு இதுதான் பாக்குறான். ஆனா அந்த மாதிரி கிராஸ் கரெக்டா அவங்க விங்கர்ஸ் வந்து ஃபைன் பண்றாங்களா இல்லையா அப்படின்றது கேம்ல பார்க்கும்போது அவங்க விங்கர்ஸ் வந்து லிட்டரலி ஸ்ட்ரகிள் பண்றாங்க. அவன் கேக்குற டைம்ல இவனுங்க போட மாட்டேங்கிறானுங்க. அவன் வந்து சில time okay out of the blue இவன் போட்டாலும் இவன் வந்து மிஸ் பண்ணிடுறான். So it's a combination of both. அதனால கேம் பிளேவை நம்ம வந்து பிளேம் பண்ணிட்டு இருக்கிறோம் இருக்க முடியாதுல்ல. நீ at the end of the day ஒரு டீம் வந்து ஒரு 40 இயர் ஓல்ட் பிளேயருக்கு ஏத்த மாதிரி அவங்க கேம் பிளே டிசைன் பண்றாங்கன்னா then they are setting themselves for a failure. இதோட பியூர் எக்ஸாம்பிள் யுவென்டஸ் இன்னைக்கு எங்க இருக்காங்க, மான்செஸ்டர் யுனைடெட் இன்னைக்கு எங்க இருக்காங்க. இந்த ரெண்டு டீமும் ஒரு டிஃப்ரெண்ட் ட்ரெஜெக்டரியில இருந்து ரொனால்டோ ஜாயின் பண்ணி இண்டிவிஜுவலி அவனுக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. ஆனா அவன் போனதுக்கு அப்புறம் ரெண்டு டீமுமே வந்து ஸ்ட்ரகிள் தான் பண்ணிட்டு இருக்காங்க. So that gives you an idea. Maybe சில டைம் ஒரு பிளேயருக்கு நீ சிஸ்டத்தை மாத்துறது வந்து அந்த டீமோட லாங் டேர்ம் சக்சஸ்க்கு வந்து ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்றதுக்கான கிளியர் ப்ரூஃப் இந்த ரெண்டுமே.
ஆனா ரொபர்ட்டோ மார்டினஸ் வந்துட்டு ஒரு பிளேயரை வச்சு ஒரு டீம் டிசைன் பண்றான் அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப இன்னும் சர்ப்ரைசிங்கா இருக்கு. Is very good manager tactically. Okay, ஜெயிக்கல, தோத்தது பெல்ஜியம். நீ சொன்ன மாதிரி பெல்ஜியம்ல he couldn't win with that golden generation.
Golden.
ஆனா ஏன் வந்து கிறிஸ்டியானோ இன்னும் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற கொஸ்டின் வந்து எனக்கு இருக்குது. Do you think it's Cristiano's call because he is arguably the best ever player produced in Portugal and also in யூரோப்னு கூட நான் சொல்லுவேன். அப்படி இருக்கிற சுச்சுவேஷன்ல is it Cristiano's கால்னு நினைக்கிறேன்? He wants that 1000th goal அப்படின்னு நினைக்கிறியா? Because தலைவன் வந்து இப்போ 793 கோல்ஸ் கிளப்புக்கு, 135 கோல்ஸ் கண்ட்ரிக்கு அடிச்சிட்டான், 928ல இருக்கான். So is he pushing for that 1000th goal?
கண்டிப்பா 1000 கோல் வந்து அவனோட இதுல வந்து இருக்கு, அது 100% தெரியுது இல்ல. So I think after this point if he has to achieve something, ரொம்ப அவனை ரீடிஃபைன் பண்ற அளவுக்கு அச்சீவ் பண்ணா போய் அந்த 1000 கோல் அடிக்கிறது மட்டும்தான் வந்து ஒரு பெரிய மைல் ஸ்டோனா இருக்கு.
ஆமா.
அண்ட் ரொபர்டோ மார்டினோஸ் கிட்ட என்ன பிரச்சனை மேபி இருக்குன்னா, அவன் லாஸ்ட் மேனேஜர் இந்த பெர்னாண்டோ சாண்டோஸ் வேர்ல்ட் கப்ல இவனை உட்கார வச்சான். தலைவர் அடுத்த மேட்ச் காணாம போயிட்டாரு, அவ்வளவுதான்.
ம்.
That's his end of அவனோட ஜாப். இதுக்கு முன்னாடி பண்ணதுல எரிக் டென்ஹாக் பண்ணான், அது வந்து எப்படி முடிஞ்சதுன்னு எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
The ball is more on Ronaldo's court than with Roberto Martinez அப்படின்னு நினைக்கிறேன்.
தலைவன் வந்து ஃபிட்னஸ் லெவல்ஸ் அப்படி இப்படின்னு பயங்கரமாக மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்கான். நம்ம சோஷியல் மீடியாலையும் பார்க்குறோம் how strict is அப்படின்னு. I think he's aiming for the 2026 World Cup அடுத்த வருஷம். உண்மையிலே வந்து போர்ச்சுகலுக்கு வந்துட்டு if he plays next year இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமா? ஏன்னா நான் பார்க்கும்போது ரஃபேல் லியோவோ டியாகோ ஜோட்டாலாம் நல்ல ஃபார்ம்ல தான் இருக்கான். ஆனால் அவனை உட்கார வச்சு தான் நம்மளால இறக்குறாங்க. So is it actually going to help Portugal?
So இதை வந்து இன்னொரு சைட்ல பார்த்தோன்னா, ரொனால்டோ இன்னி வரைக்கும் why is still in that level is அவன் நீ சொன்ன மாதிரி அவனோட டெடிகேஷன் டு the game.
Yeah.
கேமுக்கு he has offered everything. அவன் லைக் ஆன் the pitch என்ன பண்றான், these things are another topic. But வந்து கேம்ல அவன் வந்து ஹையஸ்ட் லெவல் ஆடுறதுக்கு என்ன பண்ணணுமோ he is doing whatever is necessary. So அது வந்து ஒரு பெரிய ப்ளஸ். ஆனா போர்ச்சுகலுக்கு like at this point in time உனக்கு வந்து தெரியும்ல, ஓகே என்னோட டைம் முடிஞ்சிருச்சு, இப்போ நான் வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து விட்டு கொடுக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு டிசிஷன் ஒரு பிளேயரோ ஒரு கோச்சோ ஒரு மேனேஜ்மெண்ட்டோ அது வந்து எவென்ச்சுவலி எடுத்து தானே ஆகணும். ஸோ நீ இன்னொரு வேர்ல்ட் கப் அவனுக்கு கொடுக்கலாம்.
ம்
ஏன்னா போன வேர்ல்ட் கப் கத்தார்ல முடியும் போது எவ்ரிபடி தாட் மேபி இது லாஸ்டா இருக்குமோ. ஆனா he went on to play the Euros. இப்போ வந்து அடுத்த வேர்ல்ட் கப் அடுத்த வருஷம் வருது.
ம் ம்
So he will definitely play.
யா.
ஆனா நம்ம இனிஷியலி டிஸ்கஸ் பண்ண மாதிரி தான் ஸ்டார்டிங் ரோல் வேணாம், லைக் ஒரு பெஞ்ச் ரோல்.
ம்.
ஆனா இன்னொரு பிரச்சனை போர்ச்சுகலை பொறுத்த வரைக்கும் யார் வந்து ஒரு ப்ராப்பர் நம்பர் 9 ஸ்ட்ரைக்கர் வந்து ஃபயரிங் லைன்ல இருக்க யாரும் அந்த லைன்ல யாரும் இல்ல. That is another problem.
ஆமா,
இப்போ வந்து ஒரு 20 கோல் அடிக்கிற ஒரு ஸ்ட்ரைக்கர் வந்து யூரோப்ல வந்து போர்ச்சுகலுக்கு இருக்கான் அப்படின்னா he will be ready to yeah.
step down. ம்
So அந்த விதத்துல போர்ச்சுகலுக்கும் வந்து ரிசோர்ஸ் வைஸ் இந்த கோன்சாலோ ராமோஸ் அப்படின்னு அந்த இவன் வேர்ல்ட் கப்ல 4 கோல் அடிச்சான்.
ம்.
அவன் பிஎஸ்ஜிக்கு போய் எதுவுமே பண்ணல பெருசா.
ஆமா ஆமா. ம்
அவன் அட்லீஸ்ட் வந்து ஒரு ஸ்டெப் முன்னாடி வச்சிருந்தா he could probably get the starting role. ரொனால்டோக்கு வந்து ஒரு பெஞ்ச்ல இருந்து வர அந்த ஒரு சான்ஸ் வந்து இருக்கும்.
ம்.
So it goes hand in hand for the time being அப்படின்னு நினைக்கிறேன்.
நான் வந்து ரொம்ப நேரமா யோசிச்சுட்டே இருந்தேன், என்ன ஒரு ரெஃபரன்ஸ் கொண்டு வரலாம் ஃபுட்பால்ல இருந்துன்னு. இந்த மாதிரி கரெக்டான டைம்ல ரிட்டையர் ஆகாம எக்ஸ்டெண்ட் பண்ணி நீ சொன்ன மாதிரி வில்லன் ஆனவங்க எத்தனை பேர் இருக்கானுங்க அப்படின்னு யோசிச்சு பார்த்தா யாருமே இல்லை. ப்ராபப்ளி கிறிஸ்டியானோ இந்த லெவல் ஸ்டாண்டர்ட் மெயின்டைன் பண்ணி இவ்வளோ தூரம் வந்திருக்குதுன்னா I think Cristiano, Messi இந்த generation is doing it for the first time. இல்லாட்டி ஃபுட்பால் எப்பவுமே ஸ்லாட்டான், இல்லாட்டி ஃபுட்பாலில் வந்து எப்பவுமே சீக்கிரமாகவே வந்து the legs will give out அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கப்புறம் அவங்க ரிட்டையர் ஆயிடுவாங்க, இல்லாட்டி ரொம்ப சின்ன லீக் போயிடுவாங்க.
ஸ்லாட்டான்.
அந்த மாதிரி தான் நடந்திருக்கு. ஸோ என்னோட ரெஃபரன்ஸ் இப்போ என்ன நான் எடுத்தேன்னா வந்து கிரிக்கெட்லேருந்து எடுத்திருக்கேன். அது ரெண்டு பேர், ஒன்று வந்து தோனி, இன்னொன்று வந்து சச்சின். தோனி வந்து retired when he was actually playing வெல்னு தான் நான் நினச்சேன். He just announce okay I'm retiring அப்படின்னு சொல்லி ரிட்டையர் ஆனா. இன்னொன்று வந்து Sachin who pushed it to get that World Cup. But both of them ended up as heroes for the country. So do you think that If I am Cristiano Ronaldo, I am aiming for that World Cup or should I get out of the country with when my flags are high?
Sachin விஷயத்துல ஒன்னே ஒன்று தான் நான் சொல்ல. சச்சினுக்கு வந்து ப்ராப்ளி அந்த ரிட்டையர்மெண்ட் டைம் வந்து 2011 வேர்ல்ட் கப் ஜெயிச்சதுக்கு அப்புறம் immediately he had a chance அப்படின்னு எனக்கு தோணு இருக்கு. But he continue to play 2 years and then eventually okay retire ஆயிடுறேன் அப்படின்னு வந்து he decided. So maybe அந்த 2 இயர்ஸ் எக்ஸ்ட்ராவா இருந்துச்சா அப்படின்றது வந்து ஒரு கேள்வியா கேட்கலாம். But I think for that World Cup he definitely deserve to play. அந்த time he was still at his peak.
Okay.
Dhoni வந்து ஐ மீன் இப்ப கூட ஐபிஎல்ல he still the face of ஐபிஎல்ல. So the day Dhoni retires நமக்கு வந்து தெரில. I mean he will definitely play as long as he can, அந்த மாதிரி தான் இருக்கு. And he has defined his role. இப்ப தோனி வந்து பார்த்தோன்னா he has taken a step down, he knows his limitations. கீழே வந்து ஆடுறாரு. செகண்ட்லி நீ பார்த்தோன்னா he has given up captaincy as well. So in any case அடுத்து இருக்கிறவனை வந்து he is trying to already like develop.
Push.
Okay, and வந்து அந்த கீழே நம்பர் 8ல வந்து ஒரு 10 பால் ஆடி 20 ரன் அடிக்க முடியுன்றது it's a very good role. That 20 runs is very very important and is anyways a wicket keeper. So எப்படி இருந்தாலும் team is contributing.
Yeah.
So in this case இவங்கெல்லாம் வந்து they've redefined things in their way. ஆனால் ரொனால்டோ பொறுத்த வரைக்கும் has not changed anything. Has he changed anything? Like வந்து ஒரு ரெண்டு பெரிய டோர்னமெண்ட் தாண்டி இப்போ நம்ம வந்து அடுத்த வேர்ல்ட் கப்பை நோக்கி போயிட்டு இருக்கோம்.
No.
He still expecting to play like always. நான் வந்து ஆடுறேன், நான் ஸ்டார்ட் பண்ணும். ஸோ அந்த ஆட்டிடியூட் வந்து might not be the right one. உனக்கு உன்னோட லிமிடேஷன்ஸ் தெரிஞ்சிருக்கு, but I still want to play at the highest லெவல்னா you manage that expectation. Okay, I'm content with so and so, என்னால் டீமுக்காக எல்லாமே கொடுக்க முடியும், I am available for selection. 20 நிமிஷம் வந்தாலும் 5 நிமிஷம் வந்தாலும் 7 நிமிஷம் வந்தாலும் நான் வந்து இம்பேக்ட் கிரியேட் பண்ண முடியுன்ற அந்த கான்ஃபிடன்ஸ் அவன் டீமுக்கு கொடுக்கறதே ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் தான். அண்ட் I think அல்நாசருக்கு அவன் எப்படி இருந்தாலும் ஆள தான் போறான் அந்த லீக்ல.
Yes.
He is anyways get scoring. So போர்ச்சுகலுக்கு definitely I think அந்த change of dynamics is needed.
Yeah.
This
As a fan, as a Ronaldo கண்ணி நம்ம ரெண்டு பேருமே, what do you think? Should he step down and go to the bench as a fan, or do you think இல்ல இவன் Cristiano is the best ever from Portugal, அவனா டிசைட் பண்ற வரைக்கும் he deserves to be there because of the things he has done for Portugal?
Ronaldo இன்னைக்கு கூட பிட்ச்ல அவன் ஆடுறது பார்க்கணுன்றது வந்து ஆசைதான். I am hard core Cristiano fan. So எவ்வளோ வருஷம் கழிச்சு ஒரு 37 38 year old Cristiano Ronaldo Manchester யுனைடெடுக்கு திருப்பி வந்த போது போய் வாங்கின டிஷர்ட் தான் இது. ஸோ இன்னைக்கு கூட as a fan it's always good to see the legends play and வந்து என்னைக்காவது ஒரு நாள் இவங்க கோல் அடிக்கிற நம்ம திருப்பி பார்க்க மாட்டோமா அப்படின்ற அந்த ஒரு ஆசை எல்லாருக்கிட்டே இருக்கும். பட் எல்லாருக்கும் வந்து அவங்களோட ஹீரோஸ் நல்ல விதமா அவங்க கரியர்ஸ் வந்து முடிக்கணுன்றதும் வந்து ஒரு மெயினான விஷயம் இல்லை. ஏன்னா இன் சம் கேசஸ் நீ வந்து எப்படி ஒரு விஷயத்த முடிக்கிறன்றது will last long in many people's memories. So ஏன்னா எஸ்பெஷலி இந்த கரண்ட் ஜென்ரேஷனுக்கு they don't know who the Cristiano of 2005 to 2010 or 2012 was.
ஆமாம்.
So at that time அந்த பிரீமியர் லீகை லிட் அப் பண்ண ஒரு பிளேயர் இப்போ இப்படி ஆடுறாரா அப்படின்றது நிறைய பேருக்கு they wouldn't even be able to imagine.
S.
Decide at some point, okay, நான் அச்சீவ் பண்ணது ஹையஸ்ட் லெவல்ல பண்ணிட்டேன், எனக்கு இது போதும்.
கிறிஸ்டியானோ வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்கும்போது வந்து 10th standard பையனாக பார்த்தது. இப்போ எனக்கு வந்து 35 ஆச்சு. ஸோ இத்தனை வருஷத்தில் அவனோட ஜேர்னியை பார்க்கும்போது இப்படி ஒருத்தனால இருக்க முடியுமா ஒரு மனுஷனால், கீப்பிங் அசைட் ஃபுட்பாலர், இவ்வளோ ஒருத்தன் டிசிப்ளின்டாக, ஸ்ட்ரிக்டாக, இவ்வளோ மென்டலி ஸ்ட்ராங்காக, மென்டாலிட்டினா ரொம்ப முக்கியம் ஸ்போர்ட்டில் அப்படின்னு எனக்கு காமிச்ச வந்து ஒரு பிளேயர் வந்து கிறிஸ்டியானோ. ஸோ இந்த மாதிரி ஹீரோவாக இருந்தவர் வந்து ஹீரோ ஸ்டேட்டஸ்லேயே வெளியே போகணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசையும். ஸோ அதனால வந்து கிளப்புக்கு தயவு செய்து கண்டினியூ பண்ணி விளாடுங்க, கண்ட்ரி வந்துட்டு ஸ்டெப் டவுன் பண்ணிருங்கிறது என்னோட ஆசை. Leave the same way with your head high, அப்படியே போயிருங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம 2022ல குவார்டர் ஃபைனல் நடந்த மாதிரி திரும்ப அடுத்த வருஷம் போயிட்டு வெளியில போனதுக்கு காரணமே கிறிஸ்டியானோ அப்படின்னு வந்துடக்கூடாது. ஏன்னா அதுதான் நீ சொன்ன மாதிரி people will remember for a long time.
Yeah.
Okay மக்களே, இதுதான் எங்களோட தாட்ஸ் நம்ம கிறிஸ்டியானோ ரொனால்டோ தலைவனை பற்றி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை வந்து கமெண்ட்ல போடுங்க. Do you think he has to continue to play or do you think இல்லை தலைவன் வந்து ரிட்டையர் ஆகுறது பெட்டர் கண்ட்ரிக்கு மட்டும், கிளப்பை பற்றி நாங்கள் பேசல. எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல போடுங்க. நாங்கள் சொன்னதில் வந்து அக்ரி பண்ணாட்டி அதையும் கமெண்ட்ல போடுங்க. Let's discuss on it. See you again in other video. அது வரைக்கும் பாய் ஃப்ரம் Offside Alaparaiz. நன்றி, வணக்கம்.